நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் தனிநாடு நடத்திய எங்களுக்கு எந்த பயமும் இல்லை என்று அவர் அந்த நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கார். செருப்புகளை வச்சுட்டு ஓடாமல் தமிழ் மக்களுக்காக போராடினால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருவோம்
கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு தனிநாடு நடத்தினேன். சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா சொன்னாராம், நீங்கள் வைத்தியரா சுதேச வைத்தியராக வேலை செய்யாமல் அப்படி என்றால் ஒரு டெவலப்மெண்ட் ஆபீசராக வேலை செய்ய முடியும். அண்மையில கூட ஜெர்மனியிலிருந்து சொன்னார், இல்லை அவரை அவமானப்படுத்த வேண்டாம், அவர் கான்பரோ விலை இருபத்தாறாம் தேதி ஒட்டுமொத்த தமிழினமும் ஒன்றாக சேர்ந்து
என்ற புத்தகப்பை மற்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்ற பல விஷயங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே தான், அதுவும் இடப்பெயர்வுக்கு பின் என்னுடைய குடும்பம் அவ்வாறு வடமராட்சியிலிருந்து மீள என்று பல குடும்பங்கள்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பேசியிருக்கின்றார். இந்த செம்மணி தொடர்பான விஷயங்களை பேசுகின்ற பொழுது அவர் இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் தனிநாடு நடத்திய எங்களுக்கு எந்த பயமும் இல்லை என்று அவர் அந்த நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறார். அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணியில் வந்து செருப்புகளை வச்சுட்டு ஓடாமல் தமிழ் மக்களுக்காக போராடினால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருவோம். நான் அமைச்சர் சந்திரசேகர் அவ அவமதிக்கலை, அவருக்கு நல்ல செய்யணும்னு தான் நினைக்கிறேன். வடக்கு மாநிலத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய பத்து மில்லியன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியையும் வடக்கு மாநிலத்தில் உள்ள ஆறு அமைச்சர்களுக்கும் சந்திரசேகரம் எடுத்து தரையில்லை என்ற விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது நிறைய விஷயங்களை அவர் இந்த தன்னுடைய நாடாளுமன்ற உரையில் ஆற்றியிருந்தார். ஏற்கனவே இந்த நாடாளுமன்ற உரையை ஆற்றுவதற்கு எத்தனித்த பொழுது, அதாவது இவர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்ற சில விஷயங்களை சொல்லி அதில் பேச முனைந்த பொழுது இவரை பேச விடாமல் தடுத்ததும் ஒரு குறிப்பிட்ட விடயமாக அமைகின்றது. அந்த வகையில் பிறகான காலப்பகுதியில் வந்து இவர் இந்த விஷயங்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கின்றார்.
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் சிறப்பு சித்திகளுடன் பல்கலைக்கழகம் நுழைந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மை அற்ற காரணங்களாலும் பல்வேறு அரசியல் காரணங்களாலும் முறைகேடாக வழங்கப்பட்ட அரசாங்க நியமனங்களினால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆவணி மாதம் அளவில் வழங்கப்பட்ட பட்டதாரிகளுக்கான தொழில் வாய்ப்பினை இழந்து நிற்கிறோம். இதன் மூலம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலிருந்து சிறப்பு சித்திகள் மூலம் விசேட பொது பட்டம் வென்ற மாணவர்களும் அதே நேரம் பேராதனை பல்கலைக்கழகம் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக பாடங்களிலிருந்து எங்களுடைய சக ஆண்டு மாணவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய பல்கலைக்கழக கற்கை நெறியானது அரசாங்கத்தின் செயல்பாட்டு குறைவினால் தாமதமாக்கப்பட்டது என்பனை ஒத்துக்கொண்டு யாழ் பல்கலைக்கழகம் கடிதம் மூலம் தெரிவித்திருப்பது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தாங்கள் தேர்தலில் நின்றபோது எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்ததன் காரணமாக உங்களை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பி வைத்தோம். தற்போதைய ஜனாதிபதி உட்பட தாங்களும் எங்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை வழங்கியிருப்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அண்மைய தினத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பட்டதாரி மாணவர்களுக்கு சிறப்பு அடிப்படையில் வெட்டுப்புள்ளிகள் தீர்மானிக்கப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்படுவதாக அரசாங்கத்தினால் சொல்லப்பட்டது. ஏற்கனவே மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு உயர்கல்வியை முடித்து அதன் பின்னர் வருடக்கணக்காக எங்களுடைய முதலாவது நியம நியமனத்திற்காக காத்திருக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு பரீட்சை ஒன்றை எதிர்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். அதே நேரம் தங்களுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முன்னாள் அதிபராக இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறுக்கு வழியில் நியமனங்களை பெற்றுக் கொடுக்க முனைவது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். அதே நேரம் மேல் மாகாணத்திலே அரசாங்க பட்டதாரிகள் அல்லாத தனியார் பட்டதாரிகளுக்கு தாங்கள் வேலை வாய்ப்பினை வழங்கியிருப்பது இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான ஊழல் தொடர்பான செய்தியாக போய் சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவ்வாறான முறையற்ற நியமனங்களை இந்த அரசாங்கம் வழங்குகின்ற அதே சந்தர்ப்பத்தில் உள்வாரி பட்டதாரிகள் ஆகிய நாங்கள் வருடக்கணக்காக பொய் வாக்குறுதிகளால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே பொறுப்புமிக்க அமைச்சர் என்ற அடிப்படையில் பின்வரும் கேள்விகளுக்குரிய வினாக்களை இந்த உயரிய சபைக்கு தங்களால் வழங்க முடியுமா? முதலாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு அரசாங்கத்தால் வேலை வாய்ப்புகள், உங்களுடைய அரசாங்கம் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு அரசாங்கத்தால் வேலை வாய்ப்புகள் நிரந்தரமாக வழங்கப்பட்டிருந்ததா? ஆமெனில் எத்தனை வேலை வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன? இரண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பல்கலைக்கழக கற்கை நெறிகளுக்கு உள்வாங்கப்பட்ட யாழ்ப்பாணம், பேராதனை மற்றும் மட்டக்களப்பு பொது விசேட பட்டதாரிகளுக்கு அந்த நியமனத்தில் உள்வாங்கல்கள் நடந்ததா? அப்படியாயின் எத்தனை மாணவர்கள் உள்வாங்கப்பட்டார்கள்? மூன்றாவது, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பல்கலைக்கழக நுழைவுக்கு அனுமதிக்கப்பட்ட மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தங்கள் கல்வி பட்டங்களை முடிக்கவில்லை என்பதையும், அவ்வாறாயின் தங்களுடைய சகதர மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தும் அதே வருடத்தில் உள்வாங்கப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக மற்றும் கிழக்கு பேராதனை மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படாதது அரசாங்கத்தின் குறைபாடு, உங்களுடைய அரசாங்கம் அல்ல, அரசாங்கத்தின் குறைபாடு என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அப்படியாயின் கடந்த அரசாங்கத்தின் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய இந்த அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கைகளை மேற்கொண்டதா என்று கேட்கிறேன். நான்காவது கேள்வி, அதே நேரம் மேல் மாகாணத்திலே முக்கியமான கேள்வி, மேல் மாகாணத்தில் ஆளுநரின் செயற்பாடினால் எச் என் டி இ கற்கை நெறி மாணவர்களுக்கு மாகாண அமைச்சின் கல்வி செயலாளரினால் நியமனங்கள் வழங்கப்பட்டதா? அவ்வாறாயின் அந்த நியமனங்களில் விவரங்கள் என்ன, எத்தனை நியமனங்கள் வழங்கப்பட்டன? ஐந்தாவது, வடமாகாண பாடசாலையில் இரண்டாம் மொழியாக சிங்கள பாட ஆசிரியர் வெற்றிடம் உள்ள நானூறு உள்ளது. தற்போது அரச வேலையில் நிரந்தரமாக மற்றும் வேலை வாய்ப்பு பெறுவதற்காக இரண்டாம் மொழியை மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் ஒரு பாடமாக கொண்டிருக்க வேண்டும். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட இரண்டாம் மொழியை சிங்கள பாடமாக பயின்ற எங்களுடைய மாணவர்கள் இன்று வரை கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு எங்களுடைய தொழில் வாய்ப்பை வழங்க பத்து பதினைந்து வருடங்களுக்கு தொழில் வாய்ப்பினை வழங்காமல் இருப்பதற்குரிய காரணம் என்ன? ஆறாவது, வடமாகாணத்தில் இருக்கின்ற ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு வடமாகாண ஆளுநருக்கு அதிகாரங்கள் இருந்த போதும் அவரை தொடர்பு கொண்ட போது மத்திய அமைச்சின் செயலாளர் அது தொடர்பாக தீர்மானிப்பார் என்றும் கேபினட் அனுமதி தேவை என்றும் சொல்லியிருக்கிறார். அதேவேளை வடமாகாண செயலாளர் இருக்கின்ற வெற்றிடங்களை நிரப்புவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை சீஃப் செக்ரட்டரி. இது தொடர்பாக உங்கள் கருத்து என்ன? நன்றி. இன்றைய தினம் எங்களுடைய ரவி கருணாநாயக்க அவர்கள் கொண்டு வந்த இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, சுயதொழில் வேலை வாய்ப்பு தொடர்பான இந்த பிரேரணையில் இந்த பிரேரணையிலே நான் உண்மையாகவே சந்தோஷப்படுகிறேன். ஆனால் சரியான கவலை என்னென்றால், எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் ஒரு அமைச்சர் ஒருவரை டிசிசி மீட்டிங் அனுப்பியிருக்கிறீர்கள். டிசிசி மீட்டிங் நடத்துவதற்கு எங்கள் முன்னால் தான் இருக்கிறார் என்னுடைய நல்ல நண்பரும் ஆருயிர் அண்ணாவும் கூட. என்ன கவலை என்றால், அங்கே ஆயிரம் ஆயிரம் பட்டதாரிகள் வேலை இல்லாமல் அடிபடுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நன்றைய கேள்வியூட கேட்டிருக்கிறேன். பிரதம அமைச்சர் எழுப்பி போய்விட்டார். இன்னொருவர் சொல்லியிருக்கிறார் ரெண்டு கிழமைக்கு பிறகு பதில் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் சுயமாக எங்களுடைய எங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு போகக்கூடிய கடல் வளம், விவசாய வளம் உட்பட நாங்கள் ஒரு வளம் நிறைந்த ஒரு மாகாணம். மாகாண சபை கூட எங்களுடைய கையிலே இல்லை. அதையும் விட கவலை ஏனென்றால் எங்களுடைய சுதேச வைத்தியத்துறை எடுத்து பார்ப்போம். சுதேச வைத்தியத்துறை வைத்தியர்களாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கேம்பஸுக்கு போனவர்கள், நான் ரெண்டாயிரத்தி ஆறு இன்று வரை ஒரு நியமனம் இல்லாமல் இருக்கிறார்கள். அதுக்கு எங்களுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா சொன்னாராம், நீங்கள் வைத்தியரா சுதேச வைத்தியராக வேலை செய்யாமல் அப்படி என்றால் ஒரு டெவலப்மெண்ட் ஆபீசராக வேலை செய்ய முடியும் என்றால் அப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்திலிருந்து அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு நாங்கள் எந்த பிரதிபலனையும் ஏற்க இயலாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தையிட்டி விகாரை, மயிலிட்டி விகாரை நான் எங்களுடைய அமைச்சருக்கு நேராக சொல்லியிருக்கிறேன். நாங்கள் இது வந்து நேரடியாக போய் கதைத்து அதை நிப்பாட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதிலே அரசியல் செய்கிறார்கள் என்று மயிலிட்டியிலே இப்போது அந்த ஹாபர் கிட்டத்தட்ட இந்திய மீனவர்களுடைய இருநூறு முந்நூறு போட் வந்து அங்கே ஒரு போட் கூட இந்த பாராளுமன்றத்தினுடைய அரை பகுதிக்கு வரும். அந்த போட்களை தயவு செய்து அகற்றி அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க வேண்டிய தேவை, அந்த முடிவுகளை எடுக்க வேண்டிய வேலை எங்களுடைய அமைச்சருக்கு இருக்கிறது. அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்துவிட்டு செம்மணியிலிருந்து செருப்புகளை நன்றி செம்மணியிலிருந்து செருப்புகளை விட்டு ஓடுவதை விட்டு தமிழ் மக்களோட சேர்ந்து ஏதாவது ஒன்றாக செய்ய வழிகிட்டால் நாங்கள் உங்களுக்கு நூறு வீத ஆதரவு தருவோம்.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තිබෙන්නේ.
நீங்கள் என்ன உண்மையாக உங்களுக்கு என்ன கோபமானால் எனக்கு உங்கள் உண்மையான பாசம் இருக்கிறது. அண்மையில கூட ஜெர்மனியிலிருந்து சொன்னார், இல்லை அவரை அவமானப்படுத்த வேண்டாம், அவருக்கு உதவி செய்வதற்கு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னேன், நான் அவருக்கு எப்பயோ லிப்டில் சொன்னான் நான் இவருக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னான். ஆனால் அவர் ஒருபோதுமே எங்களுடைய எங்களுடைய வளங்களை பாவிப்பதும் இல்லை, எங்களை பற்றி நாங்கள் சொல்வதையும் கேட்பதும் இல்லை. அதை விட வடக்கு மாகாணத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய one million ten million diversified fund, அதாவது வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்பாக இருக்கு. அந்த பாராளுமன்ற நிதியை கூட எங்களுடைய அமைச்சர் இன்று வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஆறு ஆறு பேருக்கும் எடுத்து தரவில்லை. எடுத்து தந்திருந்தால் அதிலே நாங்கள் ஒரு சிறந்த செயற்திட்டம் ஒன்றை செய்து வைத்திருக்கலாம். அதையும் விட நான் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி முடிவுரை இவர இவர කරනවා තප්පර විස්සක්.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය
முக்கியமான விடயம், எங்களுடைய கனடாவிலே ஒன்டாரியோ மாகாணத்திலே ஸ்கான்பரோ விலே இருபத்தாறாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ் இனமும் ஒன்றாக சேர்ந்து அறுபத்தி நாலு உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தமிழனாக தேசிய தலை இன்றைக்கு கூட எங்களுடைய இவர
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
தப்பர தகயம் எங்களுடைய எங்களுடைய விமல் வீரவன் சாரி விமல் வீரவன்ச அல்ல, அவருடைய நண்பர் எங்களுடைய வசந்த சமரசிங் அவர்கள் சொன்னார், நாங்கள் பயம் இங்கே உள்ளே கதைப்பதற்கு வெளியே நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு தனிநாடு நடத்தின இனம். நன்றி, வணக்கம்.
இந்த செம்மணி தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் அதில் சேர்க்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணியில் நிறைய விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. எண்பு தொகுதிகள் ஒரு பக்கம் கண்டுபிடிக்கப்பட்டது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி பொம்மைகள், புத்தகப்பை, காலணிகள், அது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் சிறு சிறுமிகள் போடுகின்ற இந்த வளையல்கள் போன்ற பல விஷயங்கள் அதில் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விஷயம் சம்பந்தமான ஒரு ஆய்வினை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை வந்து எதிர்வரும் பதினஞ்சாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையாவுக்கு யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்கள் கட்டளை விடுத்திருக்கின்றார். அதாவது வந்து இந்த செம்மணியில் கிடைக்கப்பட்ட இந்த விஷயங்கள் சம்பந்தமாக நீல நிற புத்தகப்பை மற்றும் சிறுவர்கள் விளையாடும் பொம்மை என்ற பல விஷயங்கள் கண்டெடுக்கப்பட்டது. அது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு அவர் சொல்லியிருக்கிறார். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா என்ற கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான ராஜ் சோமதவான் தலைமையில் நடைபெற்றிருந்தது. அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நாங்கள் அண்மைக்காக அண்மை காலமாக தொடர்ந்து காணொலிகளையும் தந்து வருகின்றோம். அந்த வகையில் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாக இருந்தனர். நேற்றைய தினம் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அகழ்வு பணிகள் மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. இந்த நிலையில் இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் போது எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நீல நிற பாடசாலை புத்தக பையோடு சிறுவர்களுடைய என சந்தேகிக்கப்படுகின்ற ஒரு எண்பு தொகுதியும் அடையாளம் காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் சிறுவர்களுடைய பொம்மைகள் பொம்மை ஒன்றும் அடையாளம் காணப்படுகின்றது. ஆடை, சிறுமிகள் பயன்படுத்துகிற பாட்டா, காலணி, சிறு கண்ணாடி வளையல்கள் போன்ற சில விஷயங்கள் அதில் கண்டெடுக்கப்படுகின்றன. ஆகவே இது தொடர்பான அறிக்கையை பதினைஞ்சாம் தேதிக்கு முதல் சமர்ப்பிக்குமாறு சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் வெளியாகிருக்கிறது. அதாவது வந்து சிறுவர்களும் இங்கே அடித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற விஷயம் பேசப்படுகிறது. ஆகவே தொடர்ந்துமே ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் இந்த செம்மணி வந்து மனிதர்கள் நடமாடுவதற்கு ஒரு பயத்தை அச்சத்தை தரக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தது. இது சம்பந்தமான பல விடயங்களும் வெளியாக இருந்தன. ஏற்கனவே நாங்கள் கூறியது போல கணவன் மனைவி மகன் அவர்கள் இருவரும் மூவர் பயணித்த பொழுது அதில் ஒருவரை கடத்தி சென்றோ அல்லது அதில் வாரு வருகின்ற பெண்களை பாலியல் வன்கொடுமை உட்படுத்தியோ என்று பல விஷயங்கள் வந்து தொடர்ந்துமே செம்மணியில் அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் நடந்த என்கின்ற விடயங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர வலிக்கிட்டு இருக்கின்றன. ஆகவே அது தொடர்பான விஷய பொருளில் தான் இவர் அந்த அறிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்ட பொருட்கள் தொடர்பான அறிக்கையை கேட்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம் இந்த அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் வெளிவரப் போகணும்னா, புது புது விஷயங்கள் என்ன விடயங்கள் தெரிய வரப் போகணும்னா என்பதை.
செம்மணி விஷயம் தொடர்பாக நாங்கள் பாஸ் பார்க்கின்ற பொழுது இந்த செம்மணியில் வந்து தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் இந்த செம்மணி தொடர்பான விஷயம் சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் தொடர்பாக அவர் ஒரு ஊடக சந்திப்பை முன்வைத்து பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செம்மணி விவகாரம் தொடர்பில் அன்று அரசாங்கத்தில் தீர்வு கிடைக்காது என உறுதிப்பட தெரிவிச்சிருக்கின்றார். இந்த புதைகுழி விவகாரம் அரசாங்கத்தின் இராணுவத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஆகவே அந்த அரசாங்கமே இதனை விசாரிப்பது என்பது ஒரு சாத்தியமற்ற விஷயம்.
செம்மணி சம்பந்தமான விடயத்திலே போதிய அக்கறை எடுக்க வேண்டிய அல்லது உள்ளது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே தான், அதுவும் இடப்பெயர்வுக்கு பின் நாங்கள் திரும்பி மீள யாழ்ப்பாணத்தில் குடிபெயர்ந்தவர்களே நான் ஒருவன், என்னுடைய குடும்பம் அவ்வாறே வடமராட்சியிலிருந்து மீள என்று பல குடும்பங்கள் இங்கே பாதிக்கப்பட்டது என்பதை நான் நேரடியாக அறிவேன். ஆகவே இந்த அச்சுறுத்தல் காலத்திலே வாழ்ந்தவன் என்ற முறையில் இந்த செம்மணி ஒரு பாரதூரமான மனித இனப்படுகொலை கொலைக்கான ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அது அந்த வகையில் இப்பொழுது இந்த செம்மணி, அதாவது செம்மணி என்ற பெரும் நிலப்பிறப்பிலே சித்துப்பாத்தி என்றது அரியாலை மக்களுக்கான சுடுகாடு, இடுகாடும் சேர்ந்தது. அவை அங்கே இவ்வளவு தூரம் மக்களை புதைத்திருக்கிறார்கள், குழந்தைகளை புதைத்திருக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு எந்த ஆதாரங்களும் தேவையில்லை. இங்கே ஒரு கொடூரமான இனப்படுகொலை, மனித படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இல்லை அங்கே குடியிருந்த இராணுவங்கள் அந்த காலத்தில் அதிலே தான் இருந்தனர். அவை அதை அறுதரம் மறுதளிக்க முடியாது. முள்ளி சந்தியிலே இருந்து செம்மணி வரையிலே அடர்த்தியாக இராணுவ பிரசன்னம் இருந்தது. அவை அந்த இராணுவத்துக்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களே தான் இவ்வளவு கொலைகளையும் முந்நூறு நானூறு அல்லது அஞ்சூறு அறுநூறுன்னு சொல்கிறார்கள். அவ அந்த அளவுக்கு எண்ணிக்கையான நூற்றுக்கணக்கான சிவிலியன்ஸ்களை, பொதுமக்களை, குழந்தைகள் உட்பட கொன்று குவித்திருக்கிறார்கள், தாற்றிருக்கிறார்கள் என்ற நிலை இங்கே வெளிவருகிறது. இப்பொழுது வரையிலே இந்த ஆய்விலே அறுபத்தஞ்சு உடலங்கள் கண்டெடுக்கப்படுகிறது. இன்னும் மேலும் நூற்றுக்கணக்கிலே அது கண்டெடுக்கப்படலாம் அந்த பிரதேசத்தில் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இந்த அரசாங்கமானது இந்த இதை உண்மையை இனி ஏற்றுக்கொண்டாக வேண்டும்.
இராணுவத்தை அன்று விமன் வீரவன் ச சரத்வீரக போன்றவர்களோட அடாத்தாக கதைக்கிறதை எல்லாம் கைவிட்டுவிட்டு இந்த ஆய்வுக்கான வெளிநாட்டு நிபுணர்கள் உடைய ஃபொரன்சிக் அனாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றுக்குமான நிதியை தயக்கமின்றி வழங்கி முழுமையான ஆய்வு செய்து அந்த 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 அநீதிக்கு உட்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நீதி வழங்குவதற்கான சர்வதேச நீதியாக அது நடைபெற வேண்டும். ஏனென்றால் இந்த இந்த விடயம் வந்து அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினாலேயே செய்யப்பட்டது ஒன்று. ஆகவே அந்த அரசாங்கமே இதை முழுமையாக விசாரிப்பது என்பது சாத்தியமில்லை, அல்லது நியாயம் வழங்கக்கூடிய நீதி வழங்கக்கூடிய சூழ்நிலை இராது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி, இந்த ஆய்வுக்கான அரசு தொடர் நடவடிக்கைக்கான போதிய நிதியை வழங்கி நீதி வழங்குவதற்கான எல்லா செயல்பாடுகளையும் ஜனாதிபதி செய்ய செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அது நான் நினைக்கிறேன், ஜனாதிபதிக்கு எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கடிதம் அநேகமாக இன்று அல்லது நாளைக்கு அதனுடைய நிதி வழங்கல், வெளிநாட்டு தூ நிபுணர்களோட ஆலோசனை பெறுதல், ஆய்வுகள் சம்பந்தமாக ஒரு ஒரு மு கடிதத்தை நானும் பொதுச் செயலாளரும் அனுப்ப இருக்கின்றோம். வலியுறுத்தி அதன் ஆய்வு, அதனுடைய முழுமை பெறுதல், தொண்ணூற்றாறை தொன் இப்பொழுதையும் இணைத்து விசாரணை செய்தல் போன்ற விடயங்களை உள்ளடக்கி ஒரு கடிதங்கள் நாங்கள் இப்போ அனுப்ப இருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி தொடர்பான விஷயங்களில் வந்து எங்களுடைய அண்டை நாடுகளாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற சில பிரதேசங்கள்லையும் தமிழர்களுக்கான நீதிக்காக குரல் கொடுக்கின்ற சில நாடுகள்லையும் வந்து தொடர்ந்துமே இந்த செம்மணி மனித புதைகுழிகளுக்கான குரல்கள் எழுப்பப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றன. எனவே இந்த அண்டை நாடு என்று எடுத்துக்கொண்டால் இந்தியாவை பார்த்தோமானால் இயக்குனர் கௌதமன் அவர்கள் இது தொடர்பான விஷயத்தை முன்வைத்திருந்தார். இதில் யார் பயங்கரவாதிகள் என்று இப்போ தெரியும் என்ற ஒரு கருத்தையே அவர் பெருமெடுப்பில் முன்னெடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஒரு ஆர்ப்பாட்ட முறையினை செய்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நடிகர்கள் நடிகர் சங்க குழுவினரில் சில பேர் முக்கியமான சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அந்த வகையில் நடிகரும் இயக்குனருமான டி ராஜேந்திரன் அவர்கள் கூட இது சம்பந்தமான விடயப்பொருளை பேசியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்க, முக்கியமாக அரசியல் பரப்பில் இருந்து பேசுபவர்களில் வந்து இந்த பிரித்தானியாவில் இருக்கின்ற வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லமி வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, செம்மணி என்ற சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி குறித்து தாம் கவலை அடைவதாக அவர் தெரிவிச்சிருக்கின்றார்.
இதில் வந்து செம்மணி மனித புதைகுழி குறித்து பிரிட்டன் இலங்கை அரசாங்க பிரிட்டன் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தையில் மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோர் சம்பந்தமான போராட்டம் தொடர்ந்துமே நடைபெறுகின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சும். அந்த வகையில் பிரிட்டனும் இந்த காணாமல் போனவர்களின் குடும்பத்தவர்களோட நெருங்கிய தொடர்பில் தான் இற்றை வரைக்குமே இருக்குது என்ற விஷயத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவை உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்த காணாமல் போனவர்களோட இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்படுத்தப்பட்டு பேசப்படுகின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். செம்மணி மனித புதைகுழி மட்டுமல்ல, எந்த ஒரு இடத்துல இந்த மனித புதைகுழிகள் க கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதில் வந்து சரணடைந்தவர்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சம்பந்தமான விஷயங்களும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றன. ஆகவே அந்த வகையில் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களோட நெருங்கிய தொடர்புடைய பிரிட்டன் இருக்குன்ற சொல்வதன் ஊடாக இன்னும் சில விஷயங்கள் வெளியில் வருமோ, இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர் சம்பந்தமான விடயங்கள் வெளியில் வருமோ என்ற கேள்வி எழுந்திருக்கின்ற அதே நேரத்தில் பிரிட்டன் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கு. அவர்களுக்காக குரல் கொடுக்கறதுக்காக நாங்கள் எந்த நேரத்திலையும் தயாராக இருக்கிறோம். இந்த குறித்த நபர்களுடைய பிரச்சனைகளை தொடர்பாக அறிவது அரசு சார்பற்ற அமைப்புகள் உட்பட ஏனைய தரப்புகளோடு இணைந்து நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த இவர்களுக்கு நீதி கிடைக்கிற சம்பந்தமாக எங்களால் இந்த செம்மணி சம்பந்தமான விஷயத்துக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க முடியுமா என்பது குறித்து ஆராய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மனித புதைகுழி விடயத்தில் திறன் தொடர்பான இந்த இந்த மனித புதைகுழி விடயத்தின் திறன் தொடர்பான பிரச்சனைகள் சில உள்ளமை குறித்து எங்களுக்கு தெரியும். அது தொடர்பான விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அங்கம் வகிக்கல. இதன் காரணமாக இழைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்கான நியாய ஆதிக்கம் சர்வதேச நீதிமன்றத்துக்கு இல்லை என்ற விஷயத்தையும் அவர்கள் கடைசியாக சொல்லி முடித்திருக்கின்றார்கள். ஆகவே இங்கே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கையை நிறுத்தப்படுமா என்கிற கேள்வி இப்போ பலருக்கும் எழுந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் சொன்ன விஷயம் ஏதோ ஒரு வகையில் பூசி மெழுகுகிற விடயம் மாதிரி தான் இருக்கின்றது. ஆகவே இன்னுமே இந்த நீதிக்கான குரல் சர்வதேச நாடுகளிலிருந்து பலமாக ஒலிக்க இல்லையோ என்கின்ற கேள்வி பலர் மத்தியிலேயும் இப்போ எழுந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும்.